இன்றைக்கி நான் இந்துக்களும் முஸ்லீமும் மாமி மச்சினா நாங்கள் பழகிக்கிட்டு இருக்கோம்யா. இதில் யாரோ வந்து ஊட வந்து என்னமோ நடக்குது. ஆனால் எவனோ வந்து தேவையில்லாமல் கெடுத்துக்கிட்டு இருக்காயா, அது யாருன்னே தெரிய மாட்டுது. ஐயப்பன் கோயிலுக்கு போன வருஷம் அந்த பள்ளிவாசலில் போய் சாமியை கும்பிட்டு, vanakkamda mapla, தேனியிலேருந்து திருப்பரங்குன்றத்தில் பிரச்சனை. ஒன்று ஐயப்பன் கோயிலில் பிரச்சனை ஆயிடுது, இல்லைன்னா திருப்பரங்குன்றத்தில் வருஷ வருஷம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆயிடுது. இன்றைக்கி நான் இந்துக்களும் முஸ்லீமும் மாமி மச்சினா நாங்கள் பழகிக்கிட்டு இருக்கோம்யா. இன்றைக்கி Muslim வீட்டில் கூட நான் வேலையில் இருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நாங்கள் ரெண்டு எல்லாருமே ஒரு குடும்பமாக இருக்கோம். ஆனால் இதில் யாரோ வந்து ஊட வந்து என்னமோ நடக்குது, இதே உண்மை. ஏன்னா முஸ்லீம்காரங்க யாருமே இன்ன வரைக்கும் நான் வீடியோ பார்த்ததுலேருந்து யாரும் வந்து எதுவுமே குறை சொல்லலை. இன்னைக்கு எல்லாருமே வந்து இந்துக்களாக இருக்கட்டும் முஸ்லீமாக இருக்கட்டும் அண்ணன் தம்பியாகவும் மாமி மச்சினாவும் ஒரு நண்பனாகவும் பழகிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எவனோ வந்து தேவையில்லாமல் கெடுத்துக்கிட்டு இருக்காயா. உக்காளி அவங்கள ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். ஏன்னா இவங்க யார் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஏன்னா வருஷம் வருஷம் ஒன்று இந்துக்கள் கோயிலில் மட்டுமே குறி பார்த்து அடிக்கிறாங்க, அது யாருன்னே தெரிய மாட்டுது. ஐயப்பன் கோயிலுக்கு போன வருஷம், இந்த வருஷம் திருப்பரங்குன்றம், இந்த மாதிரி திருப்பரங்குன்றத்துலேயும் பிரச்சனை. இங்கிட்டு பார்த்தா இன்னமும் இங்கே வருங்க, அந்த பள்ளிவாசலில் போய் சாமியை கும்பிட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு பட்டையை போட்டு முருகா ஆண்டவா அப்படின்னு நம்ம கும்பிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அவங்களும் வந்து அன்னதானம் பண்ணிக்கிட்டு இன்றைக்கி ஐயப்பன் கோயிலுக்கும் முஸ்லீமில் இருக்க என் மாப்பிள்ளைய மச்சினிங்க எல்லாரும் வந்து ஐயப்பன் கோயிலுக்காரவங்களுக்கு அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதில் வந்து குறுக்க வந்து யாரோ ஏதோ இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை கண்டுபிடிக்கணும். நம்ம மத கலவரமும் சாதி கலவரத்தை உண்டாக்குறதுக்குனாண்டியே அரசியல் வந்துச்சுன்னா அந்த அரசியலே தேவையில்லையா யாருக்குமே. என்ன நடந்துக்கிட்டு இருக்கு நாட்டில்? ஒன்று நான் பெரிய ஆளு நீயே பெரிய ஆளுன்னுட்டு இப்படிலாம் பண்ணலாமாயா? நம்மளாம் மனுஷங்கய்யா, ஒரு தடவை தான் பிறக்க போகிறோம். நீ அடுத்த ஜென்மத்துலலாம் எப்படி பிறக்க போகிறோம்னே தெரிய மாட்டுது. அது தண்ணி மனுஷனாக இருந்து எல்லாரும் ஒத்துமையாக இருக்க பாருங்க. எல்லா கடவுளும் ஒன்றுன்னு நினைக்கிறேன் நான். தயவுசெய்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. எல்லா கோயிலுக்கும் போய் எல்லா கோயிலுமே எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, யார் எந்த அவங்கவங்க கடவுள் அவங்கவங்களுக்கு கடவுள், அது மாதிரி நம்ம நினைக்கணும்னு நினைக்கிறேன். அவங்க பெரிய ஆள் இவங்க பெரிய ஆளுன்னு நினைக்காம எல்லாம் ஒத்துமையாக இருங்க.